ஓகே, கேள்வி, ஒருமைனா என்ன சொல்லலாம்? யாருனாலும் சொல்லலாம். ஒருமைனா என்ன அப்படின்னா என்ன? டக்குன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கள், அன்மியூட் பண்ணுங்கள், நீங்கள் பாட்டு ஆன்சர் பண்ணுங்கள் குயிக்காக, வேகமாக. நம்ம செஷனை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி முடிக்கணும்னு யோசிச்சிருக்கிறோம். Five forty. So அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சீக்கிரம் ஆன்சர் பண்ணுங்கள். ஒருமைனா என்ன? யூனிட்டி ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லியிருக்காங்க எசிகம்மாள். ஆ சூப்பர். ஸோ அதுதான் ஒருமையா? சரி. ஆ வேறு ஒ வேறு ஒருமைனா என்னது? ஜானகிதேவி சொல்லலாம். நீங்கள் அவங்களும் தனு தனுஷ மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லுங்கள் ஜானகிதேவி.
இல்ல சார், ஒருமைனா யூனிட்டியை தான் நீங்க அப்படி சொல்றீங்களா? இல்ல இண்டிவிஜுவலா சொல்றீங்களா?
இல்லை இல்லை, சரி, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு புரியுறத சொல்லுங்கள், நான் சொல்கிறத விட்டுருங்க. உங்களுக்கு என்ன புரியுதோ சொல்லுங்கள்.
யூனிட்டினா அதான் ஒண்ணு சேர்ந்தா.
ஒருமைனா நீங்கள் இங்கிலீஷை விட்டுருங்க, ஒருமை அப்படின்னா என்னது?
ஒருமைனா தனியா இருக்கிறது.
ஒருமைனா தனியாக இருக்கிறது ஒருமையா? நம்ம மட்டும் தனியாக இருக்கிறது ஒருமையா? ஆ ஓகே.
ஆஹ் ஒரு பொருளை குறிக்கிறது ஒருமை பன்மைன்னு படிச்சிருப்போம் நம்ம. ஒரு விஷயத்தை குறிக்கிறது ஒருமை, பல விஷயத்தை குறிக்கிறது பன்மை அப்படின்றது.
ம் பன்மை. ஓகே, எக்ஸலண்ட் ஜானகிதேவி, எக்ஸலண்ட். வேறு ஏதாவது வேறு ஏதாவது யாரும் ஷேர் பண்ணுமா? தனுஷா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி வரீங்களா? சேர்ந்து போகிறேன்.
ஒண்ணு சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யறது தான் ஒரு ஒருமை அப்படின்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி எப்படி
ஒண்ணு சேர்ந்து ஒரு விஷயத்த பண்றது.
ஒன்று சேர்ந்து இல்லை, நிறைய பேர் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணுறது தான் ஒருமை.
நெறைய பேர் ஒண்ணு சேர்ந்து ஒருமையாகிறது.
ம் அதுதான் ஒருமை.
ஒருமைனா ஒண்ணு அப்படின்னா அ
ஆ யூனி யூனிட்டி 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 இன் டைவர்சிட்டின்னு சொல்லி சொல்கிறாங்களே நம்ம இந்தியாவில், அந்த மாதிரி வேற்றுமையில் ஒற்றுமையா இல்லை வேற்றுமையே இல்லா ஒற்றுமையா?
ஒருமைனா ஒண்ணு அப்படின்னா நெறைய பேர் சேர்ந்து அந்த ஒருமையா ஆகுறது.
தங்கேஸ்வர் சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாரும் ஒரு நம்ம எல்லாரும் ஒரு குடும்பம் ஒரே உலகம், நம்ம எல்லாரும் ஒரே ஒரு குடும்பம் ஒரே உலகம் என்ற எண்ணமே ஒருமை உணர்வு.
வேற்றுமையே இல்ல.
அது நல்ல வாழ்க்கைக்கும் நல்ல சமூகத்திற்கும் அவசியம். அதாவது எல்லாருமே ஒன்று அப்படின்னு எப்போ நினைக்கிறோமோ அதுதான் ஒருமை அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வேறு லெவலில் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே பதில் கிடையாது. எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற என்னைக்கு நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அதுதான் ஒருமை உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மற்றவங்க யாரும் வேறு யாருக்கும் பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணால் குயிக்காக ஷேர் பண்ணலாம். ஒருமைனா என்ன, அதுக்கு பதில் எதுவும் இருக்கா? வேறு லெவல் தங்கேஸ்வரி. ஏ ஆ அன்மியூட் பண்ணிட்டு சொன்ன, சரி டைப் பண்ணி போட்டது நல்லா தான் இருந்துச்சு. அன்மியூட் பண்ணி முடிஞ்சால் அடுத்தது சொல்லுங்கண்ணே. மற்றவங்க வேறு எதுவும் ஆன்சர் இருக்கா, சொல்ல வேண்டியிருக்கா?
ஓகே, அட்டென்ஷன் அட்டென்ஷன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஒருமை அப்படின்னா ஒருமை அப்படின்னா ஓ ஓன்னு போடுங்க. சட் பாக்ஸை குயிக்காக ஓன்னு போடுங்க. யார் ஃபஸ்ட் போடுறீங்கன்னு பார்ப்போம். யார் குயிக்காக போடுறீங்கன்னு பார்ப்போம். சட் பாக்ஸில் ஓ. தனுஷா தான் ஃபஸ்ட் போட்டிருக்காங்க. இசைக்காமல் பாருங்க, ஓ தமிழில் ஓ போட்டிருக்காங்க. ஜானதேவி தமிழில் ஓ போட்டிருக்காங்க. சூப்பரில். ஆ ஆ இப்போ இதில் தெரிஞ்சு போயிடும். சொடலைமுத்து வந்து நான் சொடலைமுத்து எங்கே இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை இல்லை.
சொடலைமுத்து வீடியோ ஆன் பண்ணுங்கள். சிவா வீடியோ ஆன் பண்ணுங்கள். இந்த வந்துட்டு வருங்க. அவ்வளோ சொன்னோன்னே.
கேட்டோன்னு வந்துருச்சு.
சி மீனாட்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மீனாட்சி எங்கே? மீனாட்சி ஓப்பன் பண்ணுமே. போட்டாங்க பாருங்கள். சொல்ல சொல்ல வருது பாருங்க.
கேட்டால் தான் கிடைக்கும்.
கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் வீடியோ அபிஷேக் பேசாமல் இருங்கண்ணே. கொஞ்சம் வீடியோ எல்லோரும் வீடியோ ஆன் பண்ணிக்கோங்கண்ணே. ஆன் பண்ண கொஞ்சம் ஆன் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ எல்லோரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது தான் ஒருமை அப்படிங்கிறது. சரி, ஒரு பாயிண்ட் ஷேராக இருக்குது. சரி, அப்படி அதுதான் ஒருமைன்னு வச்சுக்கலாம். இப்போ அடுத்த கேள்விக்கு போவோம். அப்படி ஒன்று சேர்ந்து இருக்கிற மாதிரி இப்போ கேள்வி தான், ஒரே ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிற பீப்புள் வந்து ஒன்று சேர்ந்து இருந்தால் என்ன நடக்கும்? ஏன் கேள்வி. குயிக்காக ஷேர் பண்ணலாம். ஸ்டார்டிங் ஃப்ரம்
சொல்லுங்க முத்து.
ஸ்டார்டிங் ஃப்ரம் ஜானகி தேவி. சொல்லுங்கள் ஜானகி தேவி.
ஒரு விஷயத்த சீக்கிரமா முடிக்கலாம் சார்.
ம்
ஓ ஒத்துமையா பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து கான்ட்ரவர்சி பில்ட் பண்ணாது. அப்போ எல்லாருமே ஒரே மைண்ட் செட்ல அத முடிக்கணுன்ற பிளான்ல இருப்பாங்க. அப்ப எல்லாமே டக்குன்னு முடிஞ்சிரும்.
ம்
அதை தாண்டி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது, அந்த விஷயத்த இன்னும் எவ்வளோ சீக்கிரம், இன்னும் எவ்வளோ ஈஸியா முடிக்கலான்றத எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணும்போது, அது யூசுவலோட இன்னும் சீக்கிரமா முடியறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ம் சீக்கிரம் முடியும். எக்ஸலண்ட்டு. எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து வேலை பார்க்கும்போது ஒரு பண்ணுற வேலை சீக்கிரம் முடியும். Wonderful, super. மற்ற மற்றவங்களாம் சொல்லலாம். ஒரே ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிற பீப்புள் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது என்ன நடக்கும்? ஜானகி தேவி நீங்கள் ஒருத்தவங்க கூப்பிடுங்க குயிக்காக வேகமாக.
தனுஷா சொல்லு.
தனுஷ் சொல்லுங்கள்.
அந்த விஷயம் வந்து பவர்ஃபுல்லாவும் ரொம்ப கரெக்டாவும் நடக்கும்.
ம் ஜானகி தேவி சொன்ன மாதிரி சீக்கிரம் நடக்கும். தனுஷ் சொல்கிற மாதிரி பவர்ஃபுல்லாகவும் நடக்கும். பவர்ஃபுல்லாக அந்த சீ விஷயம் சீக்கிரம் நடக்கும். ஓகே, பவர் அதிகமாக இருக்கும் அந்த விஷயத்தில், இன்டென்சிட்டி அதிகமாக இருக்கும், தீவிரத்தன்மை அதிகமாக இருக்குமா அப்படி வச்சுக்கலாம். ஆ சரி, தனுஷ் ஒருத்தவங்க கொடுங்க.
வேகமா. கோல்டன் வாய்ஸ் இசைக்கம்மாள், கோல்டன் வாய்ஸ்.
இசக்கியம்மாள்.
ஆ, அந்த குரூப் பாசிட்டிவாக இருந்தால் கூப்பிடுவோம்னு சொல்லி டைப் பண்ணி வச்சுருக்காங்க ரெடியாக. ஆ, இசைக்கம்மாள்கிட்ட அன்மியூட் முடிஞ்சு அன்மியூட் பண்ணி சொல்லுங்கள். இசைக்கம்மாள், கோல்டன் வாய்ஸ்னு உங்கள் பேர் வச்சுருக்கோம், எதுக்கு வச்சுருக்கோம்? அந்த குரூப் பாசிட்டிவாக இருந்தால் நல்ல விஷயங்க நிறைய பண்ணுவாங்க, நிறைய சொல்யூஷன் ஈஸியாக சொல்யூஷன் கிடைக்கும். ஆமாம், ப்ளீஸ் அட்மிட் பண்ணி சொல்லியிருங்களேன், புரிய மாட்டேங்குது. அந்த குரூப் பாசிட்டிவாக இருந்தால் ஆ
சார் அந்த குரூப் வந்து அந்த குரூப் வந்து பாசிட்டிவா எஸ் அந்த குரூப் வந்து பாசிட்டிவா இருந்துச்சு அப்படின்னா நல்ல விஷயங்கள் நெறைய பண்ணுவாங்க.
என்னாச்சு கோல்டன் வாய்ஸு? தண்ணியை குடிங்க கோல்டன் வாய்ஸு, முதல்ல தண்ணியை குடிங்க, அப்புறம் பேசுங்க.
சார் இன்னும் ஒன் மினிட் சார்.
ஆ, இப்படி ஆகிட்ட நிலமை அபிஷேக்கு.
காலைல எழுந்திரிச்சா இப்படி தான் இருக்கும்.
அந்த குரூப் வந்து பாசிட்டிவா இருந்தாங்க அப்படின்னா, நல்ல விஷயங்கள் நெறைய பண்ணுவாங்க சார்.
ஆ
ஈஸியா சொல்யூஷன் கிடைக்கும். எல்லாருமே ஒவ்வொரு இன்னோவேட்டிவா புது புது விஷயம் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஸோ அவங்கலாம் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு நல்ல சொசைட்டிய அவங்க வந்து லீட் பண்ணுவாங்க.
ம் சூப்பர்ல. பாசிட்டிவான விஷயங்கள் உருவாகும். ஒரு விஷயம் சீக்கிரம் நடக்கும், பவர்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை பண்ண முடியும், பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய உருவாகும். இசைக்குமார் சொல்லியிருக்காங்க. வண்டர்ஃபுல். இசைக்குமார், நீங்கள் ஒருத்தவங்களை கூப்பிடுங்க.
மணிமேகலா அக்கா.
மணிமேகலையே மணி ஆயிருச்சே, சீக்கிரம் வாங்க, சொல்லுங்கள்.
Good morning sir.
ஆ, மணி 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 சொல்லுங்கள்.
சார் ஃபர்ஸ்ட் வந்து அந்த டீமோட வேகம் வந்து அதிகமாகும்.
எப்படி?
ஏன்னா ஒருத்தர் ஒருத்தவங்களோட நல்ல குணம் வந்து மத் மத்தவங்கள இழுத்துட்டு போகும்.
ஆ என்ன
அதனால வேகம் வந்து அதிகமா இருக்கும்.
என்ன அதிகமாக இருக்கும்?
அதுக்கப்புறம் எனர்ஜி வந்து வேகம்.
வேவா வேவா
வேகம் வேகம் ஒர்க்கோட எஃபிஷியன்சி.
ஆ.
வேகம்.
வேகம் வேகம். ஆ
அதுக்கப்புறம் எனர்ஜி அதிகமா இருக்கும்.
ஆ ஆ ஆ எனர்ஜி அதிகமாக இருக்கும். ஆ
ஆ. அப்புறம் வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த புரிதல் கிடைக்கும் சார். ஏன்னா ஒருத்தவங்க நம்ம வந்து ஒரு ம- ஒரு மாதிரி யோசிப்போம்.
ம்
ஆனா மத்தவங்க இன்னொரு மாதிரி யோசிப்பாங்க.
ம் ம்
சோ அவங்களோட வே ஆஃப் திங்கிங் நம்மளும் பார்ப்போம். அப்புறம் நம்ம இப்படியும் யோசிக்கலாம் அப்படின்னு கத்துக்கலாம்.
ம் ம் ஒரு ஆழமான புரிதல் கிடைக்கும். ஒரு ஒரே ஃப்ரீக்குவன்சி இருக்கும், ஒன்று சேர்ந்து இருக்கும்போது எப்போவுமே ஒரு ஞ ஒரு ஞானங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வ வளர்ந்துட்டே இருக்கும்.
ஆ ஆமா சார்.
என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா இப்போ நம்ம பண்ணுற மாதிரி இல்லை.
ஆமா சார்.
Okay okay. இப்போ கடந்த சில நாட்களாக எதுவும் ஞானம் எதுவும் கிடைக்குதா? ஞானம் புரிதல் எதுவும் வருதா வரவங்களுக்கு? மணிமேகலை
கிடைக்குது சார்.
கிடைக்குது கிடைக்குது.
கண்டிப்பா. அதான் தொடர்ந்து வரேன்.
கிடைக்கலன்னு சொன்னால் விடவா போகிறீங்க, கிடைக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அண்ணே மணிமேகலை.
அப்படிலாம் இல்ல சார்.
ம் சரி, நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு கொடுங்க.
ம். மஞ்சு சார்.
நல்லா பாருங்க. ஆ அம்மா தாயே சொல்லுங்கள்.
ஒற்றுமையா இருந்தா அந்த வேலை கொஞ்சம் சீக்கிரமாவே முடிஞ்சிரும்.
சீக்கிரம் முடியும். ஆ சரி.
நெறைய புது புது கிடைக்கும்.
க்ரியேட்டிவான விஷயங்கள் நிறைய நம்மளுக்கு தெரிஞ்சிக்க முடியும் இல்லையா? க்ரியேட்டிவான ஐடியாஸ் நிறைய வரும். Excellent, wonderful.
நம்மளுக்கு தெரியாதத கூட தெரிஞ்சுக்கலாம்.
ஆ தெரியாத நிறைய தெரிஞ்சுக்கலாம். சூப்பர். மஞ்சு, நீங்களே வீடியோ ஆன் பண்ணலாம். மஞ்சு வீடியோ ஆன் பண்ணுங்க.
சார் மொட்ட மாடில இருக்கேன், இருட்டா இருக்கும்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆன் பண்ணுங்க. ஒரு லைட்டு போட்டு ஆன் பண்ணுங்க. ஏதாவது பிளான் பண்ணுங்க.
லைட்டு போட்டு ஆன் பண்ணவா? லைட் இல்ல.
போடுங்க போடுங்க. ஏதாவது எமர்ஜென்சி லைட் ஏதாவது பிளான் பண்ணுங்க. ஒரு குண்டு பல்பு ஏதாவது போட்டு. இல்லை அப்படியே மொபைலே நீங்கள் மொபைலே பிரைட்னஸ்ஸு.
நிலா வந்த அப்புறம் ஆன் பண்றேன். அப்புறம் ஆன் பண்ணேன்.
சரி, ஏதாவது ஒரு பிளான் பண்ணுங்கள். ஒரு தாயாக இருந்துட்டு ஒரு ஒரு வெளிச்சத்தை காமிக்கணும்ல நீங்கள். சரி, அப்போ மஞ்சு ஒருத்தவங்க சொல்லுங்கள் சீக்கிரம். எனக்கு நித்துன் சார் அஞ்சரை அஞ்சரை வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காரு.
மீனாட்சி.
அஞ்சு நிமிஷத்தில் சொல்லணும் இல்லைன்னு சொல்லிடணும். இல்லைன்னு வச்சுக்கலாம், ஆறரை வரைக்கும் நித்துன் சார் பிளான் பண்ணிடுவார். ஸோ அதனால் ஒழுங்காக என்ன பண்ணிடுங்க, அஞ்சு நிமிஷத்துல எல்லோரும் டக்கு டக்குன்னு சொல்லிடுங்க. சொல்லியாச்சுன்னா நித்துன் சார் வந்து என்ன பண்ணிடுவார், அவரும் ஒரு பொறுமையை காத்து அஞ்சு முப்பத்தெட்டுக்கு எட்டு நிமிஷம் தான் எடுத்துக்க டைம் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நித்துன் சார் இருக்கீங்களா? Nithun sir
Yes, good morning, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் நித்துன் சார். நித்துன் சார் இன்னும் அஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேச வச்சுட்டு உங்களுக்கு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். சீக்கிரம் சீக்கிரம். மணிமேகலை அடுத்த ஆள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மணிமேகலை பேசுகிறாங்க, மஞ்சு பேசுகிறேன்.
Thank
மஞ்சு அடுத்த யார்? சீக்கிரம் சொல்லுங்கள்.
மீனாட்சி.
மீனாட்சி மீனாட்சி சீக்கிரம் வாங்க மீனாட்சி. உங்கள் பதில் என்னாச்சு? உங்கள் பதில் என்னாச்சு? சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். மீனாட்சி மீனாட்சி செம வயசில் போடுமா?
மீனாட்சி.
வந்துட்டாங்களா இல்லையா?
இல்லை.
ஓகே, இன்னைக்கு மாயா வந்திருக்காங்க. ஓகே, நித்துன் சாருக்கு முன்னாடி மாயா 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 நீங்கள் வந்து ஒரு டூ மினிட்ஸில் நீங்கள் உங்கள் சொல்ல வேண்டியதை நீங்கள் சொல்கிறதுக்கு தயார் தயாராக இருந்துக்கோங்க. இந்த ஞான புரிதல் இருக்கிறவங்களுக்குலாம் டைம் கம்மி பண்ணுறது தான் ஒரே ஒரே டாஸ்க்காக கொடுக்க முடியும் நம்மளால். ஏன்னா உங்கள் ஞானத்தை வந்து டைமை கம்மி பண்ணுறதுல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாங்கள் தான் அதிகமாக பேசுவோம். ஆனால் ஞானத்தில் இருக்கிறவங்களாம் கம்மியாக பேசுங்க. ஆனால் சொல்ல வேண்டியதை சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் இயர் சொல்லியும் போது சொல்லுங்கள். சொல்லி சொல்லி இதை தாண்டி எக்ஸ்ட்ரா எதுவும் பாயிண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா அதே பாயிண்ட் இருந்தாலும் ரிப்பீட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கு, நம்ம ஒருமையாக இருக்கிறனால என்ன கிடைக்குது, செஷன் என்ன எதுவும் பிரயோஜனமாக இருக்கா, நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அதையும் ஷேர் பண்ணலாம். எல்காட்டு யார்? எல்காட்டு சொல்லி சொல்லுங்கள். சொல்லி உங்கள் முகத்தை பார்க்கணும். சொல்லுங்கள்.
எனக்கு ஆசை தான். ஆனா நான் இங்க இருக்க இடத்துல
சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள், சொல்ல வேண்டியது சொல்லுங்கள். என்ன கேள்வின்னு தெரியுதா? ஞாபகம் இருக்கா? சுடலே அவர்களே, சீக்கிரம் சுடலை.
அதனால தான். ஹலோ My dear team.
அதனாலயா? சொல்லி முத்து ஆன்சர் சொல்லுங்க.
ஹலோ கேக்கா? ஹலோ.
கேட்குது கேட்குது, சொல்லுங்க, பதில சொல்லுங்க.
சொ பேசிட்டு இருந்தேனே, கேட்கலையே?
இப்போ தான் கேட்குது, பதில் சொல்லுங்க. நீங்கள்
அ- அ, நான் இருக்க ஏரியால கொஞ்சம் டவர் விட்டு விட்டு தான் கிடைக்கும். வீட்ல இல்ல, அதான்.
இதில் இப்போ தெளிவாக கேட்குது, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லை, நீங்கள் பேசுறதான் இப்போ கேட்டுச்சு. நெக்ஸ்ட் யார் இருக்கா? சிவா சொல்லுங்கள். தங்கேஸ்வரி, சிவா, தங்கேஸ்வரி, கிருஷ்ணவேணி, எல்காட்டு, யாரெல்லாம் டக்குன்னு அட்மிட் பண்ணலாம் சொல்லலாம்.
தங்கச்சி பேசுங்க.
ஒரு நிமிஷம் தான் டைம்.
ஸோ ஸோ அதுதான் அதுதான் என்னோட கருத்து.
யார் சொல்கிறீங்க? சேட்டா தானே?
இல்ல, இந்த அளவுக்கு வந்து அவங்க
இல்ல சார், பிளான் பண்ணி பிளான் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்படி வச்சுக்கோங்களேன். சொல்லும் போது சொல்ல வர்றது என்ன தெரியுமா?
கருத்தா.
சொல்லும் போது சொல்ல வர்றது என்னென்னா, அமைதி கிடைக்கும். எல்லாரும் ஒன்று ஒரே ஃப்ரீக்குவன்சியில் இருக்க ஒன்று சேர்ந்து இருந்தாங்கன்னா மன அமைதி கிடைக்கும். என்ன சொல்லும் போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். Thank you.
ஒரு மித்துனே.
ம் வேறு யார் இருக்கா? ஓகே, மாயா. மற்றெல்லாம் சொல்லியாச்சு. வேறு யாராவது ஷேர் பண்ணணும்னா நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். மீனாட்சி சொல்லுங்கள், அன்மியூட் பண்ண. இங்கே பாருங்கள், ஹேண்ட் ரைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, தயவு செஞ்சு அதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அன்மியூட்லாம் பண்ணிங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ரைஸ் ஹேண்ட் அப்படி கொடுத்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு டாப்பில் வந்துடுவீங்க.
துணி துவைச்சு எடுத்து இப்படி வைக்கிறதுக்குள்ள என் உயிரே போயிடுச்சு. நீங்க பேசுங்க, நான் கவனிக்கிறேன்.
சரி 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 மேம்.
மாயா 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 மாயா.
ஓகே மாயா, உங்களுக்கு கரெக்டாக டூ டு த்ரீ மினிட்ஸ் உங்களோட மாயா சக்தியை பயன்படுத்தி என்ன பண்ணுங்கள், இந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். சிவா, என் தலைவன் சிவா ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு. சிவா, ஷார்ட்டாக சொல்லுங்கள், குயிக்காக சொல்லுங்கள்.
Good morning sir.
Morning Siva, குயிக்காக சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் ஒன்று எல்லாம்
சார், எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது வந்து அதோடைய ஃப்ரீக்வன்சியும் அது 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 வந்து அதிகமா இருக்கும். அதுல இருந்து வரக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆனது வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
ம்
இன்னொன்னு என்னன்னு சொன்னா வந்து அ எல்லாருமே ஒரே விஷயத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது வந்து ஆ வித்தியாசமான சிந்தனைகள் வந்து எல்லாத்துக்குமே வரத்தோ வ வரும்.
ம்
ஸோ அது அதுக்கு வந்து எல்லாருமே ஒ ஏன்னா வந்து அங்க வந்து அ நெறைய அ ஒரு டீம் ஒர்க் அப்டின்னா வந்து நெறைய பேர் நெறைய கருத்து சொன்னா வந்து அது வந்து இப்படியா இருக்குமோ?
ம்
அப்படியா இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்மளே கன்ஃப்யூஸ் ஆகுறதுக்கான நெறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாருமே ஒரே விஷயத்த சிந்திக்கும்போது, அது வந்து அதோட ஃப்ரீக்வன்சி, அதோடைய எஃபெக்ட் எல்லாமே வந்து அதிகமா இருக்கும் சார்.
ம் Wonderful wonderful wonderful. வாங்க சொல்லி.
எல்லாரும் ஒரே ஃப்ரீக்வன்சில செட் ஆனாட்டாங்கன்னா ஒரு விஷயம் அதுவா நடக்கும். நம்மளா நடத்தணும்னு அவசியம் இல்லை. தன்னால் நடக்க ஆரம்பிக்கும். இந்த யூனிவர்ஸ் தன்னால் நடத்தும். அதனால எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்த்ததுக்கு அதிகமாகவே நடக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, முதல்ல எந்திரிக்கணும். முதல்ல அதாவது யூனிவர்ஸ் வந்து எழுப்பி தான் விடணும். சரியா? பெட்லேருந்து எந்திரிக்க நம்ம தான் எந்திரிக்கணும்.
இல்ல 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 அதெல்லாம் எந்திரிச்சிட்டேன்.
முகத்தை கழுவுற நம்ம தான் கழுவணும். கா காலை காலை கடனை வந்து யூனிவர்ஸே யூனிவர்ஸே எல்லாத்தையும் முடியும்.
இத பக்கத்துல
நீங்கள் தான் போய் எழுந்துச்சி போய் காலை கடனை முடிக்கணும்.
இல்ல நான் பக்கத்துல இது ஊர்ல இருக்கிறதுனால காட்டுக்கு
அதுவாக நடக்கும். எல்லாம் எல்லாம் ஒன்றா இருந்தால் எல்லாமே அதாவது தானாக நடக்கும்னா எங்கே நடக்கும்? நீங்கள் தான் எந்திரிச்சு போகணும். சரி, ஸோ நம்ம சொன்ன பாயிண்ட் முக்கியமான சொல்லிமுத்து இருக்கிறதுலே வேறு லெவலில் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க.
முத்துரானே நான் ஊர்ல இருக்க முத்துரானே நான் சோஃபால படுத்துட்டுல கூட நான் வெளியே இருக்கேன்.
சொல்லிமுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. சரி Sollimuthu, okay thank you. Unmute பண்ணி மியூட் பண்ணிக்கோங்க. சொல்கிற சொல்ல வர பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இருந்தால் நடக்க வேண்டியது தானாக நடக்கும், எப்படி நடக்குதுனே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. இது சீரியஸாக முக்கியமாக ஒரு வேலிடான பாயிண்ட், வேறு லெவல் பாயிண்ட்டு. சரி, இது வந்து ஓகே. இப்போ இனிமேல் இனிமேல் ஓவர் டு பெரிய தலைங்க Mayasakthi, over to Mayasakthi. Two to three minutes எடுத்துக்கலாம். Mayasakthi two minutes over to Maya. சொல்லுங்கள் மாயா.
ஆ குட் மார்னிங் சார். நான் பாதியில தான் வந்தேன்.
குட் மார்னிங்.
எனக்கு சரியா தெரியல என்ன கொஸ்டின்.
ஆமாம், கேள்வி கேள்வி என்னென்னா, நம்மளுக்கெலாம் வந்து தெரிய தெரியணுமா? கேள்வி இல்லாமலே நீங்களாம் பேசலாம். நீங்கள் பேசுகிறதே பதில், பேசுகிறது எல்லாமே பதிலாக தான் இருக்கும்.
சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார்.
சரி, கேள்வி என்னென்னா, ஒருமை இல்லை, அது ஒருமை, அது ஒரே ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிற பீப்புள் ஒன்று சேர்ந்து இருந்தாங்கன்னா அதனால என்ன நல்லது இருக்குது, மெயினாக என்ன நல்லது அப்படிங்கிறத பேசணும் பேசுகிறோம். அப்போ நீங்கள் வந்து வெயிட்
யூனிவர்ஸோட கனெக்ட் ஆயிரும் சார்.
யூனிவர்ஸோட கனெக்ட் ஆயிடுவோமா?
அவ்வளவுதான், யூனிவர்ஸோட கனெக்ட் ஆயிரும். கனெக்ட் ஆயிட்டுன்னா சைலன்ஸ் சைலன்ஸ் வந்துட்டாலே நம்ம கனெக்ட் ஆயிட்டோம், ஒருமையாயிட்டோம்னு அர்த்தம் சார்.
ஆ, வேறு லெவலுக்கு போங்க. ஆ, அந்த ஒரே ஃப்ரீக்வன்சியில் இருக்கிற பீப்புள் ஒன்று சேர்ந்தாங்கன்னா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்ண்ணே.
ஈஸியா இருக்கும் சார். அதுக்கு மெடிடேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ, தனியாக நம்ம கனெக்ட் ஆக முடியுமான்னு தெரியல. ஆனால் ஒரு ஒரே ஃப்ரீக்வன்சியில் நிறைய பேர் ஒன்று சேர்ந்தால் இன்னும் யூனிவர்ஸோட நல்லா கனெக்ட் ஆக முடியும்ண்ணே.
ம் ஈஸியா கனெக்ட் ஆக முடியும். ஆனா எல்லாரோட ஃப்ரீக்வன்சியும் ஒண்ணா இருக்கணும். சின்னதா வந்துட்டு ஒரு ஒன் பர்சன்டேஜ் தப்பா இருந்தாலும் ஒட்டு மொத்தத்தையும் கலைச்சிரும்.
குலைச்சிரும். ஆ ஆ ஆ
டீம் ஒர்க் இருக்கணும் சார். பட் டீம் ஒர்க் வந்து எல்லாருமே ஒத்துமையா இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். தனித்தனியா இருந்தா ஜெயிச்சிட முடியாது.
correct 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 correct.
தாட்ஸும் தனித்தனியா இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
ஒரு ஃபேமிலி இருக்காங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்காங்கன்னா அதுல ஒரு பர்சன் தப்பானவங்களா இருந்தாங்கன்னா ஃபேமிலி ஒட்டு மொத்தத்தையும் பிரிக்கும் இல்லையா?
ம் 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 ம்
அதே மெத்தடு தான் சார்.
ம்.
வேறு level Maya, wonderful.
Team work best.
ம் ம்
டீம் ஒர்க் இருந்தாலும் அது எல்லாரோட தாட்ஸும் கரெக்டா சேமா இருந்தா பிரச்சனை இல்லை சார். பட் ஒருத்தரோட ஃப்ரீக்வன்சி மாத்தினா ஒட்டுமொத்தரோட ஃப்ரீக்வன்சி மாத்துறதுக்கு சேஞ்சஸ் பண்ணதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
மாற்று நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
பயங்கர கேர்ஃபுல்லா இருக்கணும் சார்.
ம்
அதனாலதான் மோஸ்ட் ஆஃப் வந்து சித்தர்கள், குருமார்கள் எல்லாருமே வந்துட்டு தனிமையை மட்டுமே விரும்புவாங்க.
நீங்கள் அடுத்தது உங்கள் மொபைலில் வந்துடுங்க. புரியுது மாயா, புரியுது. சரி, ஓவர் டு மாயா. நித்துன் சார் கொடுத்துடலாமா?
ம்.
அவ்வளோதான். மா மாயா, நீ ஆன்சர் அவ்வளோதான். உங்கள் ஆன்சர் நீ உங்கள் ஆன்சர் கடைசி வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். நித்துன் நித்துன் சார் என்ன வச்சிருக்காருன்னு பார்ப்போம். நித்துன் சார் ரெடியாக இருக்கீங்களா? கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் நித்துன் சார். அதுதான் உங்களுக்கு கொடு உங்களுக்கான டாஸ்க். இந்த ஞானத்தில் இருக்கிறவங்களுக்கான டாஸ்க்லாம் வந்து கம்மியாக பேசுங்க. ஆனால் எங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லிடுங்க. நீங்கள் என்னெல்லாம் ஞானம் கொடுக்குமோ கொடுத்து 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 எங்களுக்கு கொல எங்களை என்ன சொல்ல எங்களுக்கெல்லாம் புரியறது கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு இது தெளிவாக சொல்லிடுங்க, நான் அப்ளை அப்ளை பண்ணிக்கிறோம். நித்துன் சார் ரெடியாக இருக்கீங்களா?
Yes bro.
Five thirty four five thirty eight வரைக்கும், ஃபைவ் தேர்ட்டி நைன் வரைக்கும் உங்களுக்கு time. Over to Nithun sir. அது கம்மியாக எடுத்தாலும் சந்தோஷம் தான்.
இது எக்ஸாமுக்கு லாஸ்ட் டைம்ல பேப்பர் கூட எழுதுற மாதிரி இருக்கு ப்ரோ.
அப்படி தான் இருக்கணும் நித்துன் சார். ஞானத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரெஷரை போடணும் நித்துன் சார்.
பரவாயில்ல.
அப்போ தான் உங்களுக்கு இன்னும்.
ஓகே, என்னோட விஷயம் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அதாவது இப்போ நீங்க எல்லாரும் பேசுனீங்க, எல்லாரும் ஒரே ஃப்ரீக்வன்சில இருக்கணும் ஃப்ரீக்வன்சில இருக்கணும்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே ஒரே ஃப்ரீக்வன்சில இருக்க போறீங்க அப்படின்னா, எல்லாருமே ஒரு விஷயத்துல டிராவல் பண்ண போறீங்க, ஒரே பயணம் பண்ண போறீங்கன்னா, எந்த விஷயத்துக்காக பயணம் பண்ண போறீங்கிறத வரைக்கும் நீங்க யாருமே நீங்க ஒரு ஆள் கூட டிஸ்கஸ் பண்ணவே இல்லை.
ம் ம்
எல்லாரும் ஒரே மாதிரி டிஸ் ஃப்ரீக்வன்சில இருக்க போறோம் இருக்க போறோம்னு சொல்றோம். பட் நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய வந்து தாட் வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு பிளான் இருக்கு, நம்ம டீமுக்கான ஒரு பிளான்ங்கிறது எது இருக்கு, நம்ம எதுல பயணம் பண்ண போறோம்.
ம் ம் ம்
ஒரு ஹெட்டிங் ஒரு ஹெட்டிங் இல்லை, ஒரு தலைப்பு இல்லை, சும்மா முட்டையை எல்லாரும் பயணம் பண்ண முடியாது பார்த்தீங்களா?
கரெக்டு கரெக்ட்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கோல் இருக்கணும். ஒரு டீம்ல வந்துட்டு இப்ப என்ன பண்ண போறீங்க, இப்ப எல்லாருமே சேர்ந்து உழைக்கிறீங்கன்னா ஒரு காசுன்னு ஒரு விஷயத்துக்காக நீங்க உழைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்ப எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்கன்னா எந்த விஷயத்துக்காக டிராவல் பண்ண போறீங்க,
ம் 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 ம்
என்ன விஷயமே டாபிக்கே இல்லாமலே எப்படி டிராவல் பண்ண நல்லா இருக்காது பாத்தீங்களா? ஒரு ஒரு விஷயமா வந்துட்டு நீங்க மொத்தமா சேர்ந்து ஒரு குளோபல்னு ஒரு வார்த்தை வருது, ஓகேவா?
ம் ம் ம்
அப்படிங்கிற மாதிரி உங்க டீமுக்குன்னு ஒரு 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 விஷயம் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய விஷன் இருக்கணும். அந்த விஷன் என்ன, அந்த விஷனோட ஸ்ட்ரென்த் என்ன, நோக்கத்தினுடைய வேல்யூ வந்துட்டு சின்னதும் இருக்கு, பெருசு இருக்கு.
நோக்கம். ம் நோக்கம்.
நீங்க சொசைட்டியை மாத்த போறீங்களா, இல்ல மனிதர்களை மாத்த போறீங்களா, இல்ல சேகுவாரி பிடல் காஸ்ட்ரோ மாதிரி ஸோ ஒட்டுமொத்த உலகத்துக்கான சில விஷயங்களை போராட்டம் எடுத்து பண்ண போறீங்களா, இல்ல வந்துட்டு ரஷ்யால வந்துட்டு லெலின் லெலின் இருக்காங்க, புரட்சி பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல அவங்க பண்ணாங்க, பெரிய அளவுல புரட்சி ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேவா?
ம்
பாரதி இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர், அது ஒரு புரட்சி தான். ஓஷோ இருந்தாப்புல, ஓஷோவுடைய நிறைய சீடர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, இயேசு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு என்னன்னா உங்களோட தாட் என்ன, உங்களோட விஷயம் விஷன் என்னங்கிறதே நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க யாருமே சொல்லல, டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. நம்ம ஃப்ரீக்வன்சில இருக்க போறோம், ஃப்ரீக்வன்சில இருக்க போறோம், ஃப்ரீக்வன்சில இருக்க போறோம்.
இப்போ நித்துன் சார் இருக்காங்க. இப்போ அப்படிதான் இப்போ நித்துன் சார் இருக்காங்க.
இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு பதினஞ்சு பேர் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
பதினஞ்சு பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான சொசைட்டிக்கு பண்ண போறீங்களா, உங்களோட ஃபேமிலிக்கு பண்ண போறீங்களா, இல்ல நம்ம மக்களுக்கு என்ன பண்ண போறோம், ஓகேவா? அந்த விஷனை உங்க பதினஞ்சு பேர் இருக்கீங்கன்னா பதினஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அந்த பதினஞ்சு பேருக்கும் நீங்க புரிய வைக்கணும்.
ம்.
பதினஞ்சு பேருக்கும் மென்டல் ஹெல்த் ஒரே மாதிரி இருக்குமான்னு தெரியாது.
ம்.
பதினஞ்சு பேரோட லைஃப் ஸ்டைல் இருக்கும், ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமான்னு தெரியாது.
ம்.
ம- மன அழுத்தம்னு சொல்லுவாங்க, டிப்ரெஷன் லெவல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமான்னு தெரியாது. அந்த வேவ் லென்த்ல இருக்கவங்க ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு தெரியுது. இது எல்லாமே வந்து நீங்க வந்து கோஆர்டினேஷன் பண்ணி ஒரு யூனிஃபார்ம்டு ஒரு டீமா நீங்க மாத்தணும் அப்படின்னாலே அதுக்கு ஒரு பெரிய டைம் எடுக்கும்.
ம்.
எல்லாரையும் ஒரே மனநிலையில் ஒத்த மக்களை நீங்க உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரே மனநிலையில் ஒத்த மக்களை நீங்க உருவாக்கி அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு உங்களோட விஷயம் நீங்க சொல்ல போறீங்க.
ம்.
இது வந்து நமக்கானது இல்ல.
ம்.
இப்ப போராட்ட வீரர்கள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து சமூகத்துக்கு வந்துட்டு அவ்வளவு விஷயங்களை முன்னெடுத்து செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் நம்ம நான் நான் பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
ஆஹ் ஒரு ஜாதினாலேயோ ஒரு மதத்தினாலேயோ இல்ல வந்துட்டு மனித மனித உலகத்துக்கு மனித சமூகத்துக்கு என்ன பண்ண போறேங்கிறது மட்டும் தான் நோக்கமா இருக்கும். கார்ல் மார்க்ஸ் வந்து நிறைய விஷயம் ஆல்ரெடி சொல்லிட்டு போயிட்டாப்ல.
ம்.
ஆஹ் கார்ல் மார்க்ஸோட தாட்ஸ் நிறைய உலகத்தை மாத்திருக்கு, நிறைய உலகத்தை ஒரு பக்கம் வேற மாதிரி கொண்டு போயிருன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு மெரிட் மெரிட்ஸ் இருக்கு, டிமெரிட்ஸ் இருக்கு.
ம். ம்.
அப்படின்னா நீங்க என்ன விஷயத்த நீங்க பண்ண போறீங்க? இந்த மக்களை வந்து நீங்க ஒரே மாதிரி கொண்டு போக போறீங்க. இப்போ வந்துட்டு அஹ், தனுஷா இருக்காங்க, கிருஷ்ணவேணி இருக்காங்க, மாயா இருக்காங்க, மஞ்சூர் எல்லாருமே இருக்காங்க. பட் எல்லாருக்கான விஷயம் என்னங்கிறது மெயினா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு தாட் இருக்கும். அவங்களோட ஃபியூச்சர் பத்தி ஒரு கனவு இருக்கும். அவங்களோட ஃபியூச்சரை வந்து இன்னொரு பக்கம் தூக்கி வச்சுட்டு நம்ம கூட டிராவல் பண்ண போறாங்கன்னா அப்போ அவங்க ஃபியூச்சரை விட நம்மளோட விஷன் ஒன்று வச்சிருக்கோம், டீம் விஷன் ஒன்று வச்சிருக்கோம், அது அதை விட பெருசா இருக்கணும். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை விட இந்த டீமுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விஷன் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த விஷன் ஒட்டுமொத்த லைஃபோட பர்பஸ் தான் அது விஷயம். புரியுதா? அவங்களோட ஃபியூச்சரையே தூக்கி வெளியில வச்சுட்டாங்க அப்படின்னா அப்ப அந்த விஷனுங்கிறது, டீம் விஷனுங்கிறது அப்ப எவ்வளவு பெருசு இருக்கும்.
ம். ம்.
அது வந்துட்டு ரொம்ப சுயநலமா இருக்குமா, இல்ல பொதுநலமா இருக்குமா, இல்ல மனித மனித உலகத்துக்கு நம்ம எதை பண்ண போறோமோ அப்படி இருக்குமா? நீங்க அப்படி யோசிக்கணும் என்னைக்குமே.
ம். புரியுது, புரியுது. ம்.
என்ன விஷயம்னே தெரியாம வந்துட்டு கையில ஒரு சின்ன ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ வாட்ஸ்ல இருக்கிறதும் ஹண்ட்ரட் வாட்ஸ்ல இருக்கிற டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா?
ம். நோக்கம் இருக்கணும். ம். ம். ம்.
அதனால ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாரும் விஷன்ஸை நீங்க உங்களோட நோக்கங்களை நீங்க ஃபர்ஸ்ட் ஒன்றிணைக்கணும். ஒ- ஒரு சம்பந்தப்பட்ட மக்களை நீங்க புரிய வைக்கணும்.
ம்.
அதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் ஒன்றிணைறதுக்கான மிகப்பெரிய முதல் படியா நான் பாக்குறேன். ஓகேவா? ஒரு வீடு கட்டிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கீ வேணும் இல்லையா?
Thank you. ம்.
எஸ், ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்துட்டு நீங்க வீடு கட்டுறது மட்டும் இல்ல, key very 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 important.
ம். ம். ம்.
அதனால என்னைக்குமே வந்துட்டு நீங்க இதை கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரே டிராவல் பண்ண போற இடத்துல ஆளாளுக்கு ஒரு திசையில ஓடிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். வந்துட்டு அபிஷேக் வந்து திருநெல்வேலியில இருப்பான், மிதுன்புரம் மதுரையில மதுரையில இருப்பாரு, தனுஷா தென்காசியில இருப்பாங்க. அப்படி போனா நம்மளால டிராவல் பண்ண முடியும் நம்மளால?
இங்கே அதனால தான் கடத்தி அதான் அதனால தான் கடத்திட்டு வந்து இங்கே வச்சுருக்கிறேன்.
பயணங்கள் என்னைக்குமே வந்துட்டு சேர நடக்கணும்.
கடத்திட்டு வந்து அடைச்சி போட்டுருக்கீங்க.
Yes, my time my time is over.
Thank you Nithan sir, வேறு லெவலு. ஏ
டைமிங் பக்காவாக கீப்பப் பண்ணியிருக்காரு.
சூப்பர்ல. நிதின் சார் சொல்கிறது சிங்கிள் ஒரு வேறு level point. Vision vision vision. நீங்கள் ஃப்ரீக்குவன்சியோடு இருங்க, ஆனால் விஷனும் இம்பார்ட்டண்ட்டு.
மிஷன் இம்பார்ட்டன்ட்.
இன்னொரு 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 விஷன் இம்பார்ட்டண்ட்டு. விஷன் விஷனுக்காக மிஷன் இம்பார்ட்டண்ட்டு. சரியா?
ம்.
இப்போ ஃபைனலாக கன்க்ளூஷனாக நான் என்ன ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா, விஷன் இம்பார்ட்டண்ட் டெஃபினட்டாக இருக்கணும். அந்த ஒரு குட் டு கிரேட்னு சொல்லி ஒரு புக்கு, நான் புக்கே படிக்க மாட்டேன், ஆனால் ஒரு ரெண்டு புக்கு ரெண்டு ஒரு ட்ரைனிங் அசைன்மெண்ட்டுக்காக படித்தேன். படிக்கும்போது அந்த புக்கில் வந்து இந்த சக்ஸஸ் ஸ்டோரிஸ் ஆஃப் கம்பெனிஸ் அதில் பார்க்கும்போது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க வந்து விஷனே பிளான் பண்ணுறது இல்லையா. விஷன் இருக்கலாம் மேபி. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன் அதாவது ஒரே ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிற பீப்புளை ஒன்று சேர்த்துட்றாங்களாம். அதை ஒன்று சேர்த்து அவங்க அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டாங்கன்னா விஷன் ஒரு அவங்க அதுக்கேற்ற விஷன் உருவாயிரும். ஆனால் அந்த ஒன்றுமே ஒரே ஃப்ரீக்குவன்சி இல்லாத ஆட்கள் நம்ம ஒன்று வச்சு விஷயம் உருவாமா கேட்டால் விஷன் உருவாமா, கரெக்டான விஷனாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ரெண்டுமே வைஸ் வர்ஸா மாதிரி விஷன் ஆட்டோமேட்டிக்காக பீப்புளை ஃப்ரீக்குவன்சி ஒன்று சேர்த்தா தான் அது விஷனாகவே இருக்கும். வச் வைக்கிற விஷன் விஷனாக ஒர்க் அவுட் ஆகும்.
Brother, ஒரே ஒரே அப்படின்னா இல்ல பிரதர், நீங்க வந்துட்டு ஒரே அப்படின்னா எதை மீன் பண்றீங்க? விஷனே இல்லை அப்படின்னா ஒரேனா எ- எதை ஒரே மாதிரி?
ஒரே ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிறவங்க ஒன்று சேர்ந்துட்டு அப்படின்னாலே விஷன் ஆட்டோமேட்டிக்காக உருவாயிரும் அப்படிங்கிற அந்த புக்கில் போட்டிருக்கு. நீங்கள் பிளானே பண்ண வேண்டாம், விஷனே போட வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக விஷன் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டுருந்துச்சு. இது வந்து யோசனைக்கு விடுவோம், பதிலே கிடையாது, யோசனைக்கு விடுவோம். மணி அஞ்சு நாற்பத்து செஷன் ரெண்டாயிரம் நினைக்கிறேன். எண்ட் ஆகிட்டு அப்படின்னா அடுத்த கேள்வி வந்து நம்ம குரூப்பில் போட்டுருவோம். அடுத்த கேள்வி என்ன இருக்கா? தனுஷ் எதுவும் இருக்கா? டக்குங்க என்ன கேட்டுருங்க.
இதுதான் கேள்வியாக வைக்கணும்.
மிதுன் சார் என்ன கேள்வி இப்போ கடைசி என்ன கேட்குறீங்க? இது இது அடுத்த கேள்வி எதுவும் வருதா? வருதுன்னா அதை குரூப்பில் போட்டுருங்க, அதை டிஸ்கஷனாக அடுத்து வைப்போம். ரைட், எல்லா எல்லாருமே ஆ ரைட்டு எல்லாருமே என்ன பண்ணுங்கள், அடுத்த செஷனில் எல்லாத்தையும் வர வைங்க, கால் பண்ணி பேசி முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஃப்ரீக்குவன்சின்னு எத்தனை பேர் அதிகமாக இருக்கு வராங்களோ, அத் எத்தனை பேர் ஒரு ஃப்ரீக்குவன்சியோட சேர்றாங்களோ அந்தளவுக்கு பவர் அதிகமாக இருக்கும், கனெக்ட் அதிகமாக இருக்கும்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க?
நான் குரூப்ல போட்டுறேன் ப்ரோ.
மாயசக்தி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. Thank you மாயா, எல்லாருமே வந்து எல்லாருக்குமே நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். டைமை கீப்பப் பண்ணுறோம். பாய்.